சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
கரம் பிடித்தவரும் காயங்களை கட்டி கண்ணீரை துடைத்து நம்மை பலப்படுத்தி அவருக்குள்ளாக நிலைநிறுத்துவருமாய் இருக்கிற நம்முடைய ராஜா இயேசுவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் தேவனுடைய பிரசன்னத்தினாலே பலப்படுத்தப்பட்ட மகிழ்ச்சி, சந்தோஷத்தை எப்பொழுதும் பெற்று வாழ வேண்டும் என்ற அவருடைய இருதயத்தின் அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் உங்களுடைய ஆசையாக தேட ஆரம்பிப்பீர்களானால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சோகங்கள், துக்கங்கள், துயரங்கள், கலக்கங்கள், கவலைகள் மாறி அவருக்குள்ளாக அவருடைய பிரசன்னத்தின் ஆசீர்வாதங்களிலே மேன்மையான ஒரு நிலைமையிலே எழும்ப அது நிச்சயம் வழிகாட்டும் என்பதை சொல்லி, தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல் என்பதை குறித்தும், அது குறிப்பாக நம்முடைய ஆத்துமாவோடு தொடர்புடைய பகுதியாக இருக்கிற என்பதை குறித்து நான் பேசிக்கொண்டு வருகிறேன். நம்முடைய ஆத்துமாவிலே குறிப்பாக நம்முடைய மனது, சித்தம், உணர்ச்சிகள் இவைகளை ஆண்டவர் சரிப்படுத்த விரும்புகிறார். இன்னைக்கு சரீரத்தில் இருக்கிற ஒரு வியாதி வந்தால் அதை சரியாக்குறதுக்காக நாம் மருத்துவமனைக்கு போகிறோம், மருத்துவ சிகிச்சைகள் எடுக்கிறோம், மருத்துவர் கொடுக்குற ஆலோசனையின்படி மா மாத்திரைகள் அல்லது அவங்க கொடுக்குற மருத்துவ பயிற்சிகளுக்குள்ள போகிறோமே. அதே போல் இப்போ ஆத்துமாவுக்குள்ள ஒரு சுகம் தேவைப்படும் என்றால் இந்த ஆத்துமாவிலே குறிப்பாக நம்முடைய மனதில் குழப்பங்கள், வேண்டாத எண்ணங்கள், நம்முடைய உணர்ச்சிகளே பலவிதமான உணர்ச்சி வசப்படுற காரியங்கள், வெடிக்கிற குழப்பங்கள், சொந்தளிப்புகள் போன்ற காரியங்கள். இப்போது இதை எப்படியெல்லாம் ஒரு நபருடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கலாம் என்றால், அல்லது உங்கள் வாழ்க்கையில் கூட நீங்கள் யோசிக்க பார்க்கலாம் என்றால், சிலர் சொல்லுவாங்க, என்னிலே ஒரு பகுதி இப்படியும் இன்னொரு பகுதி அப்படியும் உணர்கிறது. ஒரு பக்கம் பார்த்தா நல்லா சந்தோஷமாக இருக்கிற போல, இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த சந்தோஷத்துக்கு எதிர்மறையான காரியம். ஒரே நபருக்குள்ளே காணப்படுகிற இருவேறுபட்ட விதமான உணர்வுகள். ஒரு பகுதி உள்ளுக்குள்ளேயே ஒரு பகுதின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஆள் தான் உள்ளே இருக்கிறது ஆத்துமா தான். ஆனால் அந்த ஆத்துமாவுக்குள்ள, அந்த மனதுக்குள்ள, அந்த உணர்ச்சிக்குள்ள ஒரு பகுதி இப்படி உணருது, ஒரு பகுதி அப்படி உணர்ன்னு சொல்லுவாங்க. இது ஒரு உதாரணம். அதே போல் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, என்னிலே ஒரு பகுதி சரியானதை செய்ய விரும்புகிறது, ஆனால் என்னிலே இன்னொரு பகுதியோ அப்படி செய்ய விரும்ப மாட்டேங்குது. இப்போ சரியான செய்யணும்னு எனக்கு தெரியுது, அதுக்கான விருப்பமும் இருக்குது, ஆனால் இன்னொரு பகுதி ஆமாம் இதை என்னத்தை செய்ய போகிறோம் என்று சொல்லி தெரிந்தும் அதை செய்ய விருப்பமற்ற ஒரு காரியம் நமக்குள்ளே தெய்வீகமற்ற நொறுக்கப்படல் என்பது இருக்கிறது என்பதை குறிக்கிறதா இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட சில உதாரணங்களை நான் சொல்லும் பொழுது உங்களுக்குள்ளே இது போன்ற பாதிப்புகள், காரியங்கள் இருக்குமானால், அது குறைபாடு இருக்குமானால் ஆண்டவர் சுகமாக்கி உங்களுக்குள்ள ஒரு ஊழியத்தின் மூலமாய் ஒரு மாற்றத்தை கொடுக்கணும். நீங்கள் ஊழியம் செய்கிற நபருக்குள்ளே இப்படிப்பட்ட தன்மைகளை நீங்கள் பார்க்குறீங்க, அல்ல அவங்க பேசும்பொழுது இப்படிப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்தப்படுறாங்கன்னா நீங்கள் அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம், இவங்களுக்குள்ள மனதில் ஆத்துமாவில் ஒரு நொறுக்கப்பட்டல் இருக்குது, தெய்வீகமான நொறுக்கப்பட்டல். இன்னொரு உதாரணம் சொல்ல பாருங்க, என் மனது ஒன்று சொல்லுது, ஆனால் என் இதயம் வேற ஒன்று சொல்லுது. My mind says something, my heart says some other thing. அப்போ ம மனதில் சொல்லலாம், ஆனால் இதயத்தில் வேறொரு காரியம். இப்படிப்பட்ட காரியங்களும் நமக்குள்ள தெய்வீகமற்ற ஆத்தும பந்தம் இருப்பதை குறிக்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. நான்காவது ஒரு காரியம் சொல்கிறேன். நான் இப்படித்தான் இந்த சரியான காரியத்தை சிந்திக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியுது, இதுதான் சரின்னு எனக்கு தெரியுது. ஆனால் என் இதயத்தில் அதை குறித்த உண்மையான ஈடுபாடு இல்லை. அதை அப்படிப்பட்ட காரியத்துக்குள்ளே போவதற்கான அந்த ஈர்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. இதெல்லாம் நமக்குள்ள தெய்வீகமற்ற ஆத்தும பந்தம் இருப்பதை, ஆத்துமாவுக்குள்ளே காணப்படுகிற தெய்வீகமற்ற அந்த நொறுக்கப்படல் இருப்பதை குறித்த காரியங்களை உணர்த்துகின்றன. அப்போ ஆத்துமாவிலே காணப்பட அந்த நொறுக்கப்பட்டலானது நமக்குள்ளே இருக்கும் பொழுது இப்படி ஒரே நபருக்குள்ளே இரண்டு முரண்பட்ட காரியங்கள், இதயம் ஒன்று, மனது ஒன்று, ஒரு பகுதி இப்படி ஒரு பகுதி அப்படி, ஒரு காரியத்தில் சரியான செய்ய நினைக்கிற காரியம், இன்னொரு பக்கம் அந்த சரியான மாறான காரியம் செய்கிற காரியத்தில் இருக்கப்பட்ட காரியம், இதெல்லாவற்றையும் ஆண்டவர் உணர்த்துகிறார். உங்களுக்குள்ள ஒரு சுகத்தின் காரியம் வரும்பொழுது இதெல்லாம் முழுமையாக்கப்பட்ட தெய்வீக தன்மைக்குள்ள வளரும். பரிசுத்த ஆவியானவரே, எங்களுக்கு பலன் கொடுத்து நடத்துகிறவரே, இந்த நல்ல வேளையிலே நாங்கள் ஆத்துமாவின் பகுதியிலே நொறுக்கப்பட்ட காரியங்கள் தெய்வீகமற்ற விதத்தில் நொறுக்கப்பட்டிருக்குமானால் அது எப்படிப்பட்ட அடையாளங்கள் வெளிப்படும் பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அடையாளப்படுத்தி சுகத்துக்குரிய பாதையில் எழும்பி சுகமாக்க உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.